Hi friends, SJS PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் 5 ரோட்ஸ் பக்கத்தில் ரெட்டியூரில் வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. அதான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற ரோடு 5 ரோட்ஸ்லேருந்து குரங்குசாவடி போகிற ரோடுங்க. நம்ம 5 ரோட்ஸ்லேருந்து வந்தோம்னா நமக்கு ரைட் சைடில் டி-மார்ட் வருங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு ரைட் சைடில் டி-மார்ட் இருக்குது. டி-மார்ட் காம்பவுண்ட் ஓட்டின மாதிரி நமக்கு ஒரு ரோடு போகுதுங்க. இந்த ரோடு தான் ரெட்டியூர் போகிற ரோடு. இந்த ரோட்டில் நம்ம 1 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீடியோவில் தெரியிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மேற்கு திசை பார்த்த மாதிரி வீடுங்க இது. 2250 சதுரடியில் 800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே காம்பவுண்ட் இருக்கும். 2250 அடிக்கும் காம்பவுண்டு போட்டிருப்பாங்க. வீட்டுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே கார் பார்க்கிங் இருக்குது. வீடு சுற்றிலுமே 4 புறமுமே நமக்கு காம்பவுண்டு போட்டிருப்பாங்க. 4 பக்கமும் காம்பவுண்ட் உள்ள வீடு தான் இது. நல்லா ஸ்பேஸ் விட்டு காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. வாங்க வீடு உள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம ஹால் பார்க்குறோம். ஹால் வந்து 11க்கு 16 சைஸ் ஹாலுங்க. இதில் நமக்கு 2 பெட்ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் சைஸு 10க்கு 11. இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் சைஸும் 10க்கு 11 தான். நமக்கு ரைட் சைடு கிச்சனுங்க. நம்ம வீட்டுக்கு வெளியே வந்தால் அக்னி மூலையில் ரைட் சைடில் கிச்சன் போட்டிருப்பாங்க. கிச்சனை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நமக்கு லெஃப்ட் சைடில் டைனிங் ஹால் வந்துருங்க. நம்ம பார்க்குறோங்க, டைனிங் பார்க்குறோம். இப்போ வீட்டுக்கு கிழக்கு புறம் நல்லா ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. பாருங்க, இதுதான் நம்ம காம்பவுண்டு. வீடு பழைய வீடுன்றதுனால லேண்ட் ஓனர் வந்து வீட்டுக்கு உண்டான அமௌண்ட் எதுவும் கேட்கலிங்க. இந்த ஏரியாவில் லேண்டு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு போகுதோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்தா போதும்னு சொல்கிறாரு. ஸோ நமக்கு வந்து வீட்டுக்கு பணம் தர தேவையில்லை, லேண்டுக்கு உண்டான அமௌண்ட் மட்டும் கொடுத்தோம்னா போதும். இந்த காம்பவுண்டு நம்ம லேண்டுக்கு வடக்கு புறம் இருக்கிற காம்பவுண்டுங்க. அது வடக்கு புறம் ஒரு 10 அடிக்கு மேலே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடு இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே ரெசிடென்ஸ் ஏரியா தான். நல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான்.
ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.